இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தைராய்டு கிளாண்டை சரிப்படுத்தக்கூடிய ஆசனங்கள். அதாவது உடம்புல கழிவு மண்டலங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா சங்கு நாதம் எழுப்பணும். அதுவும் அதிகாலை வேளையில். இந்த சங்குநாதம் எப்படின்னா, நம்முடைய ஸ்பைனல் கார்டோட அடியில் இருக்கக்கூடிய மூலாதாரத்தில் இருந்து தைராய்டு கிளாண்ட் வழியாக துரியத்தில் வந்து பிரதிபலிக்கும் சங்குநாதம். அதனால தான் பாருங்க, எல்லா ஜீவராசிகளும் காலையில் எந்திரிச்ச உடனே கத்தும். சிங்கத்தை எடுத்துட்டீங்கன்னா உருமும் காலையில். பறவைகளை பாருங்க, காலையில் சப்தமிடும். காரணம் என்னன்னா தன்னுடைய குரல் வளைய அது பலப்படுத்துது. சேவல் பாருங்க, கோழி பாருங்க, காலையில் எந்திரிச்ச உடனே கூவும். காரணம் தன்னுடைய குரல் வளைய அது சுத்தப்படுத்துது. எந்த அளவுக்கு கத்துறாங்களோ அந்த அளவுக்கு குரல் வளையில உள்ள சளி வேஸ்டேஜ் எல்லாம் வெளியே வந்துடும். அப்படி நம்மளுடைய குரல் வளையை சுத்தப்படுத்தக்கூடிய பயிற்சி தான் சங்கு நாதம். அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா மந்திராஸ் படி பண்ணணும். நம்ம ஏற்கனவே மூச்சை இழுத்து விடுவோம் இல்லையா? இழுக்கிறது வாய் வழியா இழுக்கணும், விடுறது சங்கு நாதமா வெளிவிடணும். நான் இப்போ ஒரு ட்ரையல் மட்டும் காட்டுறேன், அப்புறம் நீங்கள் சங்குநாதம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பார்ப்போம். ஐயா நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கையை வச்சுக்கணும். இங்கே பாருங்க, சோங்கையில மூக்கு வழியா மூச்சை இழுக்கணும். ஹம்முங்கையில வாய் வழியா மூச்சை சோனா மூச்சை இழுக்கணும். ஹம்முனா சங்குநாதம் ஊதணும். இப்போ உங்கள்கிட்ட சங்கு கிடையாது. ஸோ கையை மட்டும் வச்சுக்கிட்டு வாய் வழியா காற்றை மட்டும் வெளியே விடுங்க. இப்போ பாருங்க, அந்த மாதிரி பண்ணணும். சொல்றது புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. நம்ம உகார பிரணயமம் பண்ணோமா அதே மாதிரி தான் பண்ணணும். இந்த காற்றை வெளியே விடுறது தொண்டையை உரசி போகணும், மேல தொண்டையில வலிக்கணும். ஏன்னா தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க 48 நாள் சங்குநாதம் எடுத்தால் தைராய்டு பிரச்சனை பரிபூர்ணமா சரியாகும். சரி, இப்ப நம்ம ஒரு 20 கவுண்டிங் பண்ண போறோம்.
ரெடி. கை எப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க, சங்கு மாதிரி வச்சுக்கோங்க. மூக்கு வழியா இழுக்கிறீங்க. ஊ, ஊ, ஊ. அந்த மாதிரி பண்ணும். ரெடி. இதை பண்ண உடனே பாருங்க, தொண்டையில் இருக்கிற சளி பூரா வாய்க்கு வரும், சளி இருந்தா. ரெடி.
So hum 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 so hum.
So Hum. So Hum.
10 counting போதும். அப்படியே கண்களை மூடி தொண்டையை கவனிங்க. ரெடி. அடுத்த ஆசனம். அப்படியே இப்படி படுத்துக்கோங்க, இப்படி படுத்துக்கோங்க. இந்த மாதிரி இங்க பாருங்க.
So
hum
so
2
so
3
so
4. இந்த மாதிரி ஒரு 20 முறை செஞ்சுக்கோ. செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க. சீக்கிரம். ரெடி.
So
hum
so
2
so
3
so
4
so
5
so
6
so
7
so
8
so
9
so
10
so
11
so
12
so
13
so
14
so
15
so
16
so
17
so
18
so
19
so
20.
Ready.
இயல்பான சுவாசத்தை கவனிங்க.